கைஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கமல் சார் அவர்களுக்கு டிவிகேவோட தளபதி விஜய் அவர்களை பற்றி வந்து இன்டர்வியூ எடுத்தாருங்க. ஸோ அதில் வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சார் தளபதி வந்து இன்னும் கரூர் போகாதிருக்காரு, கரூர் மக்களை வந்து பார்க்காதிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டதுக்கு, தயவு செஞ்சு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. இப்போ வந்து மக்கள் பக்கம் நிற்க வேண்டிய ஒரு டைமு. ஸோ மக்கள் பக்கம் நான் நின்றுட்டு இருக்கேன். ஸோ அரசியல் பேச்சு இதெல்லாம் வந்து நானும் பேசுவேன், அது கொஞ்சம் நாள் ஆகும். இப்போ வந்து எந்த தலைவரையும் எந்த கட்சி தொண்டரையும் நான் வந்து பேசுறதுக்கு விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா RKFI படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. ரஜினி சார் அண்ட் கமல் சார் நடிக்கிற அந்த படத்தை பற்றின அப்டேட்டு. அந்த அப்டேட்டை பற்றி செம்மையான ஒரு விஷயத்தை நம்ம கமல் சார் வந்து வெளியே கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட பட்ஜெட் வந்து மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் படமாக இருக்கும். கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் வந்து இந்த படத்தோட பட்ஜெட்டு. ஸோ இந்த படத்துக்கான ஒர்க் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ யார் எந்த ரூமர் சொன்னாலும் வந்து நம்ப வேணாம். இந்த படத்தில் 100% LokeshKanagaraj தான் டேரக்ட் பண்ணுறாரு. ஸோ LokeshKanagaraj இல்லைன்னா இந்த படமே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்கிரிப்டை பார்த்து பார்த்து ரெடி பண்ணது நம்ம LokeshKanagaraj தான். அதனால இந்த படத்தை பற்றின ரூமர்ஸை வந்து தயவு செஞ்சு யாரும் நம்ப வேணாம். படம் வந்து 100% எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற அளவுக்கு தான் வரும். மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் படமாக உருவாயிட்டு இருக்கு இந்த RKFI படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம Kamal sir and RKFI and REDgiant ரெண்டுக்கும் சேர்ந்து படம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் நம்ம தலைவர் அவர்களும் சொல்லியிருந்தாரு. பட் சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டர்ஸ் வந்து அவர் வந்து சொல்ல கிடையாது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, LokeshKanagaraj வந்து இந்த படத்தில் போடலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி தலைவர் யோசனையில் இருந்தாராமா. ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக கன்வின்ஸ் பண்ணிடுவார், இந்த படத்துக்கு LokeshKanagaraj தான் பர்ஃபெக்ட் ஆப்டாக இருப்பார் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் RKFI படத்தை பற்றி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.